அவள் பெயர் தாரகை. வயது இருபத்தி எட்டு, மாநிற அழகி. கணவர் தயாளன். இருவருமே டிகிரி படித்தவர்கள். இருவரும் காதலித்து திருமணம் செய்தவர்கள். தாரகைக்கு அப்பா அம்மா என்று யாரும் இல்லை. சிறு வயதிலிருந்தே ஹோமில் வளர்ந்தவள். பெரியவளானதும் வெளி ஹாஸ்டலில் தங்கி வேலை செய்கிறாள். குழந்தையிலிருந்து அன்பிற்காகவே ஏங்கிய பெண் தாரகை. அந்த ஏக்கம்தான் தயாளன் மீது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கு காரணமாக அமைந்தது. தாரகை இப்பொழுது குடும்ப தலைவி. காலை ஆறு முப்பது மணிக்கு எழுந்து படுக்கையில் உட்கார்ந்த தாரகை தன் எண்ண அலைகளை ஓடவிட்டாள். தயாளனை தாரகை முதன் முதலாக அந்த ஆபீஸில்தான் பார்த்தாள். அவள் அக்கௌண்டன்ட்டாக இருந்தாள். எல்லோரிடமும் பேசுவது போலதான் அவனிடமும் பேசினாள். தயாளன் தாரகைக்கு கீழிருக்கும் போஸ்டிங்கில் புதிதாக வேலைக்கு சேர்ந்தான். தயாளன் வெகுளியாக பேசுபவன். தன்னை சுற்றி இருப்பவர்களை கலகலப்பாக வைத்திருக்க விரும்புவான். தனிமையில் வளர்ந்த தாரகையின் பார்வை தயாளன் மீது விழுந்தது. உலகத்திலேயே மிகச் சிறந்தது பணமோ அழகோ அறிவோ படிப்போ எதுவுமில்லை, அன்புதான் எல்லாவற்றையும் விட மேலானது என நினைப்பவள் தாரகை. ஏனென்றால் அவளுக்கு அதுதான் தேவைப்பட்டது. ஏனோ அழகு பதுமையாக இருந்த தாரகையின் மீதும் தயாளனுக்கு ஒரு கண் இருந்தது. எத்தனையோ ஆண்கள் வந்து வலிய பேசும்போது அவர்களை உதாசீனப்படுத்தும்படி பேசும் தாரகையால் தயாளனின் அன்பும் அக்கறையை மட்டும் அவளால் தடுக்க முடியவில்லை. தாரகையிடம் அவ்வப்போது வந்து, சாப்பிட்டீங்களா? ஏன் கண் சிவந்திருக்கு? சரியா தூங்கலையோ? கொஞ்சம் டயர்டாக இருந்தாலும் கூட இன்னைக்கு ஏன் டல்லா இருக்கீங்க? உடம்பு சரியில்லையா என்று அக்கறையோடு பேசுவது இவளுக்கு மிகவும் பிடித்திருந்தது. தயாளன் அடுத்த ஒரு படி முன்னெடுத்து வைத்தான். அவன் தாரகையை பார்ப்பதற்காகவே அவளை சுற்றி சுற்றி வந்து அவள் கண் தெரியும்படியான இடத்தில் வந்து நின்று புன்னகை செய்து கொண்டிருப்பான். தாரகைக்கு தெரிந்தவரை தயாளன் யாரிடமும் இப்படி பழகியதில்லை. அதுவே தாரகையை ஈர்க்கத் தொடங்கியது. இருவரும் நட்பு ரீதியாக முதலில் பழக ஆரம்பித்து நிறைய இடங்களுக்கு ஒன்றாகவே சேர்ந்து சென்றார்கள். ஒரு நாள் தயாளன் தன் காதலை தாரகையிடம் வெளிப்படுத்திவிட்டான். தாரகையும் அதற்கு வெட்கத்துடன் சம்மதம் தெரிவித்து விட்டாள். ஏனென்றால் அவள் எதிர்பார்த்த அன்பும் அக்கறையும் அவனிடம் அளவுக்கு அதிகமாகவே கொட்டி கிடந்தது. அது தாரகைக்கு ரெக்கை கட்டி பறக்கும் அளவு சந்தோஷத்தை கொடுத்தது. தயாளன் தன் குடும்பத்தை பற்றி தாரகையிடம் பகிர்ந்து கொண்டான். ஒரு விபத்தில் அம்மா, அப்பா, அண்ணன் என குடும்பத்தை இழந்த கதையை கேட்டதும் தாரகையின் கண்களில் கண்ணீர் நிறைந்தது. தயாளனுக்கும் தனக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை என நினைத்து கொண்டாள் தாரகை. தாரகை கொஞ்சம் கண் கலங்கினாலும் தயாளன் அழுது விடுவான். அவள் கோபத்தில் ஏதும் சாப்பிடாமல் விட்டால் இவனும் பட்டினியாகவே இருந்து விடுவான். நாட்கள் நகர ஆரம்பித்தன.
அவன் அன்பு அக்கறையில் முழுவதுமாக மூழ்கி போயிருந்தாள் அவள். அடுத்த ஒரு வருடத்திற்குள் தயாளனும் தாரகையும் திருமணம் செய்து கொண்டனர். கடந்து வந்த நினைவுகளை அசை போட்டு கொண்டிருக்கும் போதே தன் சமையல் வேலைகளை முடித்திருந்தாள் தாரகை. வெளியே பைக் சத்தம் கேட்டது. நினைவலைகளை கடந்தவளாக வெளியே சென்று பார்த்தாள். தயாளன் வேலைக்கு கிளம்பிவிட்டான். தாரகை தயாளனுக்கு திருமணமாகி ஐந்து வருடங்கள் ஆகிவிட்டது. ஒரு மகன், மூன்று வயது. தாரகையும் திருமணம் முடிந்த இரண்டு வருடங்கள் வேலைக்கு சென்று கொண்டுதான் இருந்தாள். குழந்தை வந்த பின்பு அவளால் வேலைக்கு செல்ல முடியவில்லை. மீண்டும் தனிமையில் தள்ளப்பட்டாள் தாரகை. தயாளன் காதலிக்கும் போது இருந்தது போல் இப்போது இல்லை என்பதை உணர்ந்தவளாய் காதலிக்கும் காலத்தில் கைகோர்த்து நடந்த அந்த நாட்களை நினைக்கும் போது இன்பமாகத்தான் இருக்கிறது என நினைத்து கொண்டிருக்கும் போதே டிடிங் என்ற சத்தத்துடன் my lovely friend என்று பதிவு செய்யப்பட்ட நம்பரிலிருந்து குறுஞ்செய்தி வந்தது. Good morning darling. பார்த்தவுடன் மனதில் பூரிப்பு உண்டானது. இந்த பூரிப்பு இன்று மட்டுமல்ல, இரண்டு வருடமாகவே இருக்கிறது. அவனிடம் பேசாத ஒவ்வொரு நாட்களும் மனம் மயானமாகவே மாறிவிடும் தாரகைக்கு. தயாளன் ஆபீஸுக்கு செல்வதும் வீட்டிற்கு வருவதும் போனை நோண்டுவதும் தூங்குவதுமாக மட்டுமே வாழ்க்கையை கடத்தி கொண்டிருந்தான். அவ்வப்போது மகனை மட்டும் தூக்கி மடியில் வைத்துக் கொள்வான். அவனுள் இப்படிப்பட்ட மாற்றங்கள் நிகழும் என தாரகை கனவிலும் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டாள். இப்போதெல்லாம் சாப்பிட்டியா என்று கூட கேட்க அவனிடம் நேரமில்லை. தாரகை அவளாக பேச நினைத்தாலும் அதற்கும் வாய்ப்பு கொடுக்க மாட்டான். போனை நோண்டிக்கொண்டே அவள் கூறுவதை காதில் வாங்கிக் கொள்ள மாட்டான். எப்போதிருந்து தயாளன் இப்படி மாறினான்? எப்போதிலிருந்து இந்த அலட்சியம் வந்தது? தான் சிறு காரணத்திற்காக அழுதாலும் கூட எனக்கும் அழுகை வருகிறது என்று கூறியவனாயிவன் அவசரப்பட்டு விட்டோமே, நன்கு புரிந்து கொள்ளாமல் திருமண பந்தத்தில் விழுந்து விட்டோமே என்று பல முறை சிந்தித்து வருத்தப்பட்டவள் தாரகை. இல்லை இல்லை, இப்போதும் அவனுடன் வேலை செய்யும் ஒரு சிலரை பார்த்தால் ஆகா ஓஹோ என்று தயாளனை புகழ்வார்கள். அவன் சரியாகத்தான் இருக்கிறான். இப்போதும் வேலை செய்யும் இடத்தில் கலகலவெனதான் இருக்கிறான். ஆக வீட்டை ஓய்வு இடமாகத்தான் பார்க்கிறான். மனைவி குழந்தைகள் இருக்கும் இடமாக பார்க்கவில்லை. தயாளனுடைய அலட்சிய போக்குதான் தாரகையை இந்த நிலைக்கு தள்ளிவிட்டிருந்தது. தாரகைக்கு பக்கத்து வீட்டில் உட்கார்ந்து கூட பேசி பழக்கமில்லை. யாராக இருந்தாலும் அளவுதான். தன்னுடைய அன்பை அள்ளி கொட்டி தீர்க்க ஒரு மனிதன் வேண்டும் எனவும், தன்னை அன்பு என்னும் தட்டில் வைத்து தாங்க ஒரு ஜீவன் வேண்டும் என்பதற்காகவும் தான் பணம், பதவி, ஆடம்பரம், அழகு எதையுமே பார்க்காமல் திருமணம் செய்தவள். ஆனால் அந்த அன்பு இங்கு நமக்கில்லை என்று மனம் வெறுத்து போயிருந்தாள். அந்நிலையில்தான் அவன் கிடைத்தான். தன்னை அனுதினமும் வர்ணிப்பவன். காலையிலிருந்து இரவு வரை என்னென்ன செய்தாய் என்று பொறுமையாக கேட்டு சுவாரஸ்யமான பதிலையும் தருபவன். தாரகையை அனுதினமும் சிலிர்க்க வைக்கும்படி பேசுபவன். அவன்தான் தன் உண்மையான காதலன் என முழு மனதாக நம்பிக்கொண்டிருந்தாள் தாரகை. அவன் யாரென்று இவளுக்கு பெரிதாக தெரியாது.
தவறுதலாக குறுஞ்செய்தியில் பழக்கமானவர்கள். ஆனால் இன்று அவன் இல்லை என்றால் இவள் இல்லை என்ற நிலைமைக்கு சென்று விட்டாள். இன்றோடு ஒரு வருடம் ஆகிவிட்டது அந்த வாட்ஸ்அப் காதலனோடு பேசி. அவன் தாரகையை மட்டுமல்ல குழந்தையையும் அன்போடு அரவணைப்பவன். குழந்தையை பற்றியும் அக்கறையோடு விசாரித்து பேசுவான். அவள் மகனுக்கு மூன்று வயது ஆனாலும் பேச்சு சரியாக வரவில்லை. எல்லாம் ஊமை பாசையாகத்தான் பேசுவான். தாரகை எவ்வளவோ முயற்சி செய்தாள். டாக்டரிடம் சென்றபோது சில குழந்தைகள் அவரவர் பரம்பரைப்படி தாமதமாகத்தான் பேசுவார்கள் என்று கூறிவிட்டார். தாரகையின் இந்த உறவு பற்றி தயாளனுக்கு தெரிய வாய்ப்பில்லை. அவன் தாரகையை நோட்டமிட்டதில்லை. ஏன் நிமிர்ந்தும் கூட பார்க்க மாட்டான். அவள் இன்று குளித்திருக்கிறாளா இல்லை அழுதிருக்கிறாளா என்பதை அவனால் ஒரு நாளும் கண்டுபிடிக்க முடியவில்லை. தனிமையை எதிர்கொண்ட சமயத்தில் கிடைத்த பொக்கிஷமாகவே அவள் வாட்ஸ்அப் காதலனை பார்த்தாள். தயாளன் வேலைக்கு சென்ற அடுத்த நிமிடமே அவள் வாட்ஸ்அப்பில் தான் எந்நேரமும் இருப்பாள். அவனோடு உரையாடுவாள். நாம் இன்னைக்கு டின்னருக்கு வெளியே போலாமா, இன்னைக்கு கோயிலுக்கு போலாமா என்று மெசேஜ் வரும்போதெல்லாம் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும் இவள் மனது. குறுஞ்செய்திகளிலேயே ஒரு வாழ்க்கையையே வாழ்ந்து கொண்டிருந்தாள் தாரகை. இவனோடு பேசிய இந்த ஒரு வருடமாகவே தயாளனிடம் என்னோடு பேசு என்று கெஞ்சுவதை நிறுத்தி இருந்தாள். அவனும் விட்டால் சரி, இப்போது எந்த சண்டையும் இல்லை என்று நிம்மதியாக இருந்தான். தாரகை கடந்த ஒரு வாரமாகவே நொறுங்கி போயிருந்தாள். காரணம், வாட்ஸ்அப் காதலன் இப்போது பேசவில்லை. அவனது மௌனம் இவளை பைத்தியமாக்கிவிட்டிருந்தது. அவன் பேசாமல் போன இரண்டு நாட்களில் இவள் நிலைமை மோசமாகிவிட்டது. இரவு நேரங்களில் எழுந்து போனை வைத்துக்கொண்டு புலம்புவதும் அழுவதுமாக இருந்தாள். வீட்டில் எப்போதும் செய்யும் சமையல் வேலைகள், குழந்தையை பராமரிப்பது கூட மறந்து போய் சில நேரங்களில் அழுது கொண்டே இருந்தாள் தாரகை. தயாளன் எப்போதும் போல வேலைக்கு செல்வதும் அங்குள்ளவர்களிடம் சிரித்து பேசுவதும் வீட்டிற்கு வந்து போன் பார்த்துவிட்டு உறங்குவதுமாக இருக்க, ஒரு நாள் நடு இரவில் தாரகை போனை வைத்து தனியாக புலம்பிக் கொண்டிருந்ததை பார்த்த தயாளன் பயந்து போய்விட்டான். அதன் பின்பு தயாளனின் தூக்கம் போய்விட்டது. தாரகையிடம் காலை எழுந்ததும் அதை பற்றி கேட்க தாரகை மழுப்பிவிட்டாள். நானா புலம்புனேனா? இல்லையே என்றுதான் அவள் பதில் இருந்தது. தாரகைக்கு தூக்கம் இல்லாததால் உடல்நிலை சரியில்லாமல் போக ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்துச் சென்றான் தயாளன். அவர்கள் தாரகைக்கு சைக்காட்ரிஸ்ட் செக்கப்பிற்காக பரிந்துரை செய்திருந்தனர். இப்போது தயாளனின் முழு கவனமும் தாரகை மீது திரும்பி இருந்தது. இதற்கிடையில் அவள் வாட்ஸ்அப்பில் திரும்ப திரும்ப மெசேஜ் செய்து சோகமான முகத்துடன் அமர்ந்திருப்பதை நோட்டமிட்டான் தயாளன். யாருக்கு இவள் மெசேஜ் செய்கிறாள் என்று அவள் இல்லாத நேரம் போனை எடுத்து பார்த்தான். My lovely friend என்ற பெயரில் வந்த மெசேஜ் அத்தனையும் படித்தான். என் தாரகையா, என் மனைவியா இப்படி மெசேஜ் செய்தது? யார் இவன்? எதற்காக இவனிடம் இப்படி பேசினாள்? மனம் உடைந்து அழுதான். உயிரே போய்விடும் போல் இருந்தது தயாளனுக்கு. இதை பற்றி அவளிடம் கேட்கலாமா? ஏற்கனவே உடல்நிலை சரியில்லாமல் படுத்திருக்கும் அவளிடம் இப்போது இதை கேட்கவா? மனதில் ஓடிக்கொண்டிருந்த அனல் குழம்புகளை மறைத்துவிட்டு அவள் உடல் நலம் சரியாகட்டும் என்று பொறுமை காத்தான்.
டாக்டர் பரிந்துரையின்படி சைக்காட்ரிஸ்டிடம் அழைத்துச் சென்றான். தன் மனைவி இரவில் அழுவதை பற்றியும் அந்த மெசேஜ் கள்ளக்காதலனை பற்றியும் கலங்கிய உள்ளத்தோடு டாக்டரிடம் பகிர்ந்து கொண்டான் தயாளன். ஒரு மணி நேர முழு பரிசோதனைக்கு பிறகு டாக்டர் தயாளனிடம் வந்தார். நீங்க தினமும் உங்க மனைவி கூட எவ்வளவு நேரம் பேசுவீங்க? இல்லை டாக்டர், எனக்கு டைம் இருக்காது, வேலைக்கு போறேன். வாரத்துக்கு ஒரு தடவை வெளியே எங்கேயாவது கூட்டிட்டு போவீங்களா? எப்பயாவது போவோம் டாக்டர், வாரத்துக்கு போக மாட்டோம். சரி, அவங்க இது மாதிரி எத்தனை நாளாக இருக்காங்க? தெரியல டாக்டர், நான் ஒரு மூணு நாளாக பார்க்குறேன். இது உங்களோட தவறு தான். உங்கள் மனைவிட்ட விசாரிச்சதுல தெரிஞ்சது நீங்கள் லவ் மேரேஜ் தானே? ஆமாம் டாக்டர். இருந்தும் ஏன் உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இத்தனை இடைவெளி? உங்களுக்கு இடையில சமீபத்தில் பிரச்சனை எதுவும் நடந்ததா? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பிரச்சனையாக தான் இருந்தது. என் கூட பேசு பேசுன்னு என் மனைவி நச்சரிச்சுக்கிட்டே இருப்பா. நச்சரிப்பா என்று சிரித்து விட்டார் அவர். அதற்காக தவறான உறவு முறையில ஈடுபடுவாளா ஒரு மனைவி? இதுல நான் என்ன தப்பு பண்ணேன் என ஆவேசமாக பேசியவனிடம் டாக்டர் பொறுமையாக விளக்கினார். உங்க மனைவிக்கு கள்ள காதல் என்று ஒன்று இல்லவே இல்லை. அது அவர்களின் மன உளைச்சலால் ஏற்பட்ட காயத்திற்கு மருந்தளிக்க வந்த ஒரு பிரம்மை. புரியல டாக்டர். நீங்கள் பார்த்த மெசேஜ் அனைத்தும் தாரகையை மாற்றி மாற்றி தனக்குத்தானே கேள்வி கேட்டு தானே பதிலளித்தது. தன் கணவன் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அதற்கு ஒரு கற்பனை உருவம் கொடுத்து அவரிடம் பேசுவது போல நினைத்து கொண்டு அவளே கேள்வி கேட்டு அவளே பதில் அனுப்பி இப்படித்தான் இந்த வேலை நடந்திருக்கிறது. கேள்வி கேட்கும்போது தயாளனாக நினைத்து மெசேஜ் செய்து ரிப்ளை செய்யும் போது தாரகையாக மாறியும் மல்டிபிள் பர்சனாலிட்டி டிசார்டரால் பாதிக்கப்பட்டிருக்கிறார் உங்கள் மனைவி தாரகை. இதையெல்லாம் அவன் கேட்டு உறைந்து போயிருந்தான். ஆனாலும் அவன் நம்பவில்லை. மீண்டும் அந்த மெசேஜ்களை நன்கு உற்று பார்த்தான். எதிர்முனையிலிருந்து மெசேஜ் வந்த நம்பரை பார்த்து அதிர்ச்சியானான். அவன் வீட்டில் இருந்த மற்றொரு போனின் நம்பர் அது. அன்று பார்க்கும்போது லவ்லி ஃப்ரெண்ட் என்ற பெயரை பார்த்த கோபத்தில் நம்பரை பார்க்க மறந்துவிட்டான். இப்போது டாக்டர் பேசத் தொடங்கினார். மிஸ்டர் தயாளன், உங்க மனைவி மன உளைச்சலோட உச்சக்கட்டத்துல இந்த மாதிரி வேடிக்கையா மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சு அதுவே அவங்களோட தினசரி பழக்கமாக்கிக்கிட்டாங்க. நீங்க வேலைக்கு கிளம்பியதும் தன்னை தனிமையில இருந்து காப்பாத்திக்க இப்படி பேச ஆரம்பிச்சு இப்ப இந்த நிலைமையில இருக்காங்க. தன் தவறை உணர ஆரம்பித்தான் தயாளன். தன்னை நம்பி வந்த ஒரு பெண், அதுவும் அன்பை மட்டுமே எதிர்பார்த்து வந்த பெண்ணின் சிறிய எதிர்பார்ப்பை கூட நம்மால் நிறைவேற்றி சந்தோஷப்படுத்த முடியவில்லையே என்று கலங்கி போயிருந்தான். டாக்டர் ஆரம்பித்தார். உங்க குழந்தை பேச ஆரம்பிச்சான்னா தனிமையில இருந்து தப்பிச்சிடலான்னு நினைச்சிட்டு இருந்த உங்க மனைவி குழந்தை சரியா பேசாம இருந்ததும் தான் கிட்ட பேச யாரும் இல்லையே, தன்னை கேர் பண்ண யாரும் இல்லை என்ற நினப்பு தான் அவங்களை இந்த டிசார்டர்ல தள்ளி இருக்கு. டாக்டர் சொல்ல சொல்ல தயாளனுக்கு குற்ற உணர்ச்சி அதிகமானது.
பின்ன ஏன் டாக்டர் தாரகை இப்பெல்லாம் அழுதுட்டு புலம்பிட்டே இருக்கா? அது தெரியல மிஸ்டர் தயாளன். ஒரே வார்த்தையில சொல்லணும்னா அவங்களுக்கு உங்களோட அன்பும் அரவணைப்பும் ரொம்ப ரொம்ப தேவைப்படுது. அதுதான் அவங்களோட மெடிசன். சொல்லிவிட்டு டாக்டர் கிளம்பி விட்டார். திடீரென தயாளனுக்கு ஒரு ஞாபகம் வந்தது. அந்த இரண்டாவது போனுக்கு ரீசார்ஜ் முடிந்து ஒரு வாரம் ஆகிறதே, அதுதான் அவள் காதலனிடமிருந்து மெசேஜ் வராததற்கு காரணமா என்பதை யூகித்து விட்டான் தயாளன். வீட்டிலிருந்து தனிமையாக துன்பப்படுவதை பல முறை தாரகை தன்னிடம் வந்து கூறியும் அதை அலட்சியம் செய்துவிட்டோம். அவள் வேலை செய்யும் போது ஏற்கனவே வைத்திருந்த இரண்டு போன்களுக்கு மட்டும் மாதம் தவறாமல் ரீசார்ஜ் செய்து வந்தோம். ஆனால் அவள் நம்மை போல் போன் பார்ப்பதில் ஆர்வமில்லாமல் இருக்கிறாளே என நினைத்து ஒரு போனுக்கு மட்டும்தான் இந்த மாதம் ரீசார்ஜ் செய்திருந்தது ஞாபகத்திற்கு வந்தது. பேரில் மட்டும் தயாளனாக இருந்துவிட்டு அன்பை கொடுக்க கூட முடியாத கல் நெஞ்சக்காரனாக இருந்துவிட்டோமே என்று தன்னை நினைத்து வெட்கப்பட்டான். பரிசோதனை முடிந்து வெளியே வந்த தன் மனைவியை ஓடிச் சென்று அணைத்து நெற்றியில் முத்தமிட்டான். கணவனின் ஸ்பரிசத்துக்காக ஏங்கி தவித்த தாரகைக்கு ஆனந்த கண்ணீர் பொங்கியது. இனி தாரகையின் கற்பனை உலகில் வாழ்ந்த காதலன் நிஜ உலகில் கிடைக்கப் போகிறான் என்று நினைத்து கொண்டான் தயாளன்.